குர்ஆனிய பொது அறிவுகளாவது எங்களுக்கு தெரியுமா? குர்ஆனில் எத்தனை வசனங்கள் இருக்கின்றன, எத்தனை சூறாக்கள் இருக்கின்றன, குர்ஆனுடைய பெரிய அத்தியாயம் எது, குர்ஆனுடைய சிறிய அத்தியாயம் எது, குர்ஆனுடைய பெரிய வசனம் எது, குர்ஆனுடைய சின்ன வசனம் எது, முதல் இறங்கிய வசனம் எது, கடைசியாக இறங்கிய வசனம் எது, குர்ஆனுடைய மக்கியா என்றால் என்ன, மதனியா என்றால் என்ன, மக்கியா அத்தியாயங்கள் எத்தனை, மதனியா அத்தியாயங்கள் எத்தனை, குர்ஆனில் எத்தனை நபிமார்களுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது, குர்ஆனில் ரசூலுல்லாஹுடைய பெயர் எத்தனை இடத்திலே வருகிறது, குர்ஆனில் உள்ள ஏனைய பொது அறிவுகள் எத்தனை விஷயங்கள் இருக்கின்றன, குர்ஆனில் சொல்லப்பட்ட சஹாபி யார், குர்ஆனில் சொல்லப்பட்ட பெண்மணிகள் யார், குர்ஆனில் நல்லவர்களுக்கு உதாரணமாக சொல்லப்பட்ட பெண்மணிகள் யார், குர்ஆனில் கெட்டவர்களுக்கு உதாரணமாக சொல்லப்பட்ட பெண்மணிகள் யார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் குர்ஆனிய பொது அறிவுகளாவது என்னிடத்திலும் உங்களிடத்திலும் இருக்கிறதா சகோதரர்களே, சகோதரிகளே? தெரியுமா? நான் கேட்ட கேள்விகளுக்கு உங்களுடைய உள்ளம் தெளிவாக பதில் சொன்னதா? பிழை இல்லாமல் பதில் சொன்னதா? என்ன சகோதரர்களே, இந்த குர்ஆனுக்கு கொடுத்திருக்கிற முக்கியத்துவம் வெறும் வேதம் என்று சொல்வது மட்டுமா? கலாமுல்லா அல்லாஹ்வுடைய வார்த்தை என்று சொல்வது மட்டுமா? ஏன் சகோதரர்களே, அல்லாஹ்வை பற்றிய மகத்துவம் உள்ளத்திலே இல்லாதது காரணமாகத்தானே அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கும் மகத்துவம் இல்லாமல் போனது, அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கும் மகத்துவம் இல்லாமல் போனது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் வட்டி ஹராம் என்று குர்ஆனிலே சொன்னான், வட்டியை விட்டோமா? விபச்சாரத்தை நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான், காதலை விட்டோமா? அடுத்தவர்களை ஏமாற்றாதீர்கள் என்று சொன்னான், அளவை நிறுவடிகளில் மோசடி செய்யாது விட்டோமா? வனஜஅல் லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்களின் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொன்னான், பொய் சொல்வதை விட்டோமா?